ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. வெள்ளிக்கிழமைனாலே எல்லாருக்குமே ஸ்பெஷலான டே தான். அந்த அன்னைக்கு நம்ம பெருநாள் மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு தான் நம்ம எல்லா அமல்களுமே முக்கியமான அமல்கள் ஃபுல்லாக பண்ணுவோம். ஸோ அந்த அமல்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் மொதல் நாளே நம்ம வேலைகளை முடிச்சிட்டோமாக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அமல் பண்ணுறதுக்கு. என்னென்ன வேலைகளை பார்க்கலாம் வியாழக்கிழமை அப்படின்னு பார்த்தா பத்து கையும் பத்தாது, அந்த அளவுக்கு வேலை இருக்கும். முதல்ல எடுத்தோடனே நம்ம வேலை சாப்பிட்றது. சாப்பிட்டா தான் அந்த அன்னைக்கு காலைல சாப்பிட்டா மட்டும்தான் எனர்ஜியாக வேலை பார்க்க முடியும். அதுக்கு அடுத்து வாசல்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு கேட்டை தட்டி விட்டு வெளியில் உள்ள நூலாம்படைகளையும் தள்ளி விட்டுக்கிறணும். இதில் இப்போ பனிக்காலங்கிறனால ரொம்ப கொசு தொல்லையும் அதிகமாக இருக்கும் அந்த நூலாம்படை சேரும்போது. ஸோ அதையும் தள்ளி விட்டாச்சு. அதுக்கடுத்து வாசலையும் கழுவி வெளி வாசலை சுத்தம் பண்ணியாச்சு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா இந்த சோஃபா எதுக்கு வாங்குறோங்கிறதையே மறந்து அதில் தான் எல்லா ஜாமானையுமே நம்ம போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த ஜாமானை ஃபுல்லாக அள்ளி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும். சோஃபாவை உதறி விட்டு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த துணியையும் மாற்றி விட்டுறணும். இப்போ பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குல்ல. அதுக்கடுத்து வீடு தூக்க போகிறோம். வீடு கூட்டும்போது நம்ம தலையில் முடி இருக்குதோ இல்லையோ வீட்டுக்குள்ளே தான் முடி ஃபுல்லாக கிடக்கும். எப்படி தான் நம்ம தலை சீவும் போது இந்த முடியெல்லாம் எடுத்து போட்டாலுமே மறுபடியும் முடியெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே தான் கிடக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா தூத்துட்டு நம்ம தூத்துட்டு இருக்கும்போதே அப்படியே கையோட மேலே உள்ளதையும் தூக்க ஆரம்பிக்கணும். மேலேனா சீலிங்கில் உள்ள நூலாம்படை, அப்புறம் ஃபேனு, அந்த மாதிரி ஐட்டங்களையும் நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறணும். கையோட வாரம் ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சிரமம் இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். வாரம் ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் நாளை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கனாக்கும் உங்களுக்கு எந்த நாள் கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அந்த நாளை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணலாம். நான் வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால அந்த அன்னைக்கு நான் க்ளீன் பண்ணுறேன். இப்போ சோஃபாவை நான் வட்டி பார்த்தமாக்கும் உள்ளக்க காணாமல் போன பொருட்கள் அனைத்தும் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் புறக்கிட்டு அதையும் க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் எங்கள் வீட்டில் வியாழக்கிழமை சிம்பிளான சமையல் தான், தக்காளி சோறும் உருளைக்கிழங்கும். இப்போ மணி பத்தாச்சு. அழுக்கு துணிமணி, கால் மிதி இதை எல்லாத்தையுமே துவைக்கணும். கால் மிதி வாரம் ஒரு தடவை துவைச்சிருவோம். அழுக்கு துணிமணிகளையும் மிஷினில் போட்டு அதையும் அள்ளி காய போட்டாச்சு. இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னாக்கும் நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. மழை காலத்தில் வீட்டுக்குள்ளேயும் வெயில் காலத்தில் தூக்கி வெயில்லையும் வச்சு காய போடவே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கடுத்து காஞ்ச துணிமணிகளை மடிக்கிற வேலையும் இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு பசி கொலையை பிடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இடையில சத்து மாவு கஞ்சி காய்ச்சிருந்தேன். அதை கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு அடுத்து வீடு துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடு துடைக்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னாக்கும் வினிகரும் கல்லுப்பும் தான் யூஸ் பண்ணுறேன். இது வாரம் ஒரு தடவைக்கு வினிகரும் கல்லுப்பும் யூஸ் பண்ணால் இன்னொரு தடவைக்கு பினாயில் யூஸ் பண்ணுவேன். வாரத்தில் ரெண்டு தடவை மூ போடுறதுனால ஒரு தடவை ஃபினாயிலும் ஒரு தடவை இந்த வினிகரும் யூஸ் பண்ணி மூ போடுறோம். இந்த மாதிரி மூ போடும்போது தரை ரொம்பவே க்ளீனாக இருக்குது. ஃபினாயில் யூஸ் பண்ணுறதை விட வினிகர் வந்து தரையில் உள்ள அந்த கால் வைக்கும் போதே நம்மளுக்கு ரொம்ப வித்தியாசம் தெரியும். வினிகரும் உப்பும் போட்டு தொடச்சமாக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடையில் பாத்ரூமையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. பிள்ளைகளுக்கு லன்ச் டைம் வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம அட்சய பாத்திரங்களான இந்த வாஷ் பேசனை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஈவினிங்கும் ஆயிருச்சு. ஈவினிங் ஆன பின்னாடி கொஞ்ச நேரம் டீ குடிச்சிட்டு ரிலாக்ஸாக பிள்ளைகளோட உட்காந்துருந்துட்டு பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்துருச்சுங்க. அதுகளுக்கும் பால் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு மணியை பார்த்தா மணி அஞ்சு மணி ஆயிருச்சு. அஞ்சு மணினா ஆறு மணிக்கு பாங் சொல்லிடுறாங்க இப்போ எல்லாம். ஸோ அதுக்குள்ளே மறுபடியும் இங்கே பாத்திரம் சேர்ந்து போயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வந்து டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அதையெல்லாம் விளக்கி கழுவி அள்ளி போட்டுட்டு அடுப்பையெல்லாம் தொடச்சிட்டு அடுப்பங்கரை திண்டு டைல்ஸு அதுகளையும் தொடச்சிட்டு அப்புறம் என்ன வாஷ் பேசனை மறுபடியும் ஒரு க்ளீன் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கே தெரியும் எல்லாத்தையும் நீட்டாக்கியாச்சு. எனக்கு இந்த மஹரிபுக்குள்ளே இந்த பாத்திர வேலையை முடிச்சே ஆகணும். எனக்கு அது ஒரு இது. மஹரிப் டயத்தில் எந்த பாத்திரமும் வாஷ் பேஷனில் கிடக்கக்கூடாதுங்கிறது என்னோடய நம்பிக்கை. சுத்தமாக வீடு இருக்கணுங்கிறது. அதுக்கடுத்து மணி ஆறாச்சு, பாங்க சொல்லிட்டாக. சாம்பிராணியை பொருத்தி வச்சுட்டு தொழுவ உட்காந்துட்டேன். சாம்பிராணியில் நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன்னாக்கும் ஒரு சூடமும் கொஞ்சம் சாம்பிராணி. இந்த சூடம் யூஸ் பண்ணும்போது அந்த கொசு தொல்லையும் இருக்காது. சாம்பிராணி யூஸ் பண்ணுறது ரொம்பவே ரொம்ப பாசிட்டிவான ஒரு ம மைண்ட் செட்டை கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் பொருத்தி வச்சுட்டு மஹரிப் தொழுகை வந்தாச்சு. மஹரிப் தொழுதுட்டு நான் என்னென்ன சூறாக்கள் ஓத போகிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் மஹரிப் தொழுதுட்டு கஹ்ப் சூரா, வாக்கியா சூரா, அர் ரஹ்மான் சூரா, முசமில் சூரா, தபாரக் சூரா, ஜும்மா சூரா இது எல்லாத்தையுமே ஓதிடுவேன். ஏன் அடுத்த நாள் ஓத மாட்டேல அப்படின்னு கேட்டால், எனக்கு அடுத்த நாள் ஓதுறதை விட இந்த மஹரிபோடு உட்காந்து ரிலாக்ஸாக ஓதுறது ரொம்பவே ப்யூராக இருக்கிறது மாதிரி இருக்கும். வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே பரபரப்பாக வேலை பார்த்துட்ருப்போம். ஸோ நம்ம அது ஓதும்போது அது நம்மளுக்கு ஓதுன ஒரு நிம்மதி இல்லாதது மாதிரி இருக்கும். அதனால் முதல்ல ஓதிடணும், முதல்ல க்ளீனிங் வேலைகளையும் முடிச்சிடணும். வெள்ளிக்கிழமை அல்லாஹ்வுடைய அருள் நாடி எல்லா அமல்களையும் நல்லபடியாக செய்கிறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.